நாளைக்கு தேதி 10, இந்த மாதம் 20 நாளில் மட்டும் கிட்டத்தட்ட 31 இடங்களில் jallikattu நடக்குது. நாளைக்கு மட்டும் 3 இடத்துல jallikattu. ஒன்று வந்து புதுக்கோட்டை மாவட்டம் முள்ளிப்பட்டியில் jallikattu, இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய மாங்கனாப்பட்டியில் jallikattu. அதே மாதிரி மதுரை மாவட்டம் பாப்பிநாயக்கம்பட்டிலையும் வந்து jallikattu சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் எல்லா நாட்களும் ஒரே நாளில் 2 இடங்களில் 3 இடங்களில் மட்டும் இல்லாமல் 4 இடங்களில் கூட சில நாட்களில் jallikattu நடக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tamizhan trending சேனல் தொடர்ந்து பார்க்குற உங்கள் எல்லாத்துக்குமே வணக்கம். இந்த மாதம் நடக்கக்கூடிய அந்த 31 jallikattu எங்கெங்கே எப்பப்போ என்னங்கிற தகவலை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இந்த வீடியோவில் ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நம்ம tamizhan trending அப்படிங்கக்கூடிய ஃபேஸ்புக் பேஜ் வந்து திருடப்பட்டாச்சு. திருடி அவன் நம்ம யூடியூப்பில் போடக்கூடிய வீடியோவை திருடி திருடி டவுன்லோட் பண்ணி அவன் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். தயவு செஞ்சு ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாம் அதை அன்ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ஃபேஸ்புக்கில் இன்னொரு பேஜ் tamizhan trending ஒரிஜினல் சொல்லிட்டு என்னோட முகம் இருக்கக்கூடிய ஒரு பேஜ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவன் அசிங்கமாக வீடியோ போடுறதுக்குள்ள அந்த பேஜை விட்டு எல்லா பேரும் வெளில வந்துருங்க. இந்த தகவல் நிறைய நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எப்படியும் இந்த ஒரு காரணத்தையும் சொல்லி நீங்கள் எல்லா பேரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரி ரைட்டுங்க. நாளைக்கு வந்து 10ஆம் தேதி 3 இடங்களில் வேடிக்கைங்கிறத முதலே சொல்லிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் 11ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் நம்ம லால்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பூவலூருங்கிற ஒரு இடத்துல jallikattu சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் 12/4/2025 சனிக்கிழமை வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 இடங்களில் jallikattu இருக்குதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தேனிமலை jallikattu. அதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் சங்கம் விடுதியிலையும் jallikattu. நம்ம சங்கம் விடுதி ஜல்லிக்கட்டுக்கு தான் போகிறோம். இதுக்கப்புறம் கீழக்கரையில் நம்ம ஸ்டேடியத்தில் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம அலங்காநல்லூர் ஸ்டேடியத்தில் வந்துட்டு நம்ம tamilnadu jallikattu பேரவை சார்பாக வந்துட்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு jallikattu இருக்குது. இது எல்லாமே ஒரே நாளில் நடக்குது. இதுக்கப்புறம் 13/2/2025 ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இடங்களில் jallikattu நடக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் ஆவியூரில் கல்வாடியில் jallikattu நடக்குது. அதே நாளில் புதுக்கோட்டை மாவட்டம் மீனம்பட்டியில் jallikattu சொல்லியிருக்காங்க. நம்ம மீனம்பட்டி ஜல்லிக்கட்டுக்கு தான் போகிறோம். இதுக்கப்புறம் 14/4/2025 திங்கக்கிழமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 இடங்களில் jallikattu சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டம் பூலம்பாடியில் jallikattu சொல்லியிருக்காங்க. நம்ம பூலம்பாடி ஜல்லிக்கட்டுக்கு தான் போகிறோம். அதே நாளில் அரியலூர் மாவட்டம் கீழக்குளத்தூரில் jallikattu சொல்லியிருக்காங்க. காரு பைக்கு அது இதுன்னு சொல்லி பெரிய அளவில் வேடிக்கை பண்ணுறாங்க. அப்புறம் அதே நாளில் மதுரை மாவட்டம் நல்ல மரத்துலேயும் jallikattu சொல்லியிருக்காங்க. ஒரே நாளில் 3 இடங்களில் jallikattu. இதுக்கப்புறம் 15ஆம் தேதி jallikattu எதுவும் இல்லை, நம்ம ஆர் பாலக்குறிச்சியில் விரட்டு இருக்குது. அடுத்து 16/4/2025 புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல்ல jallikattu இருக்குது. வருஷ வருஷம் எங்கே jallikattu நடந்தாலும் சரி நம்ம ராப்பூசல் போகிறது வழக்கம். இந்த வருஷமும் கண்டிப்பாக போயிடுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், சூழ்நிலை சந்தர்ப்பம் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் வந்து ராப்பூசல் ஜல்லிக்கட்டுக்கு போகிறது மாதிரி பிளான். மேக்ஸிமம் போயிடுவேன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம். அதுக்கு அடுத்த நாள் 17/4/2025 வியாழக்கிழமை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் வம்பன் jallikattu. நம்ம ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஜல்லிக்கட்டில் வம்பன் jallikattu ஒன்று. நம்ம இந்த வருஷமும் வந்துட்டு வம்பன் ஜல்லிக்கட்டுக்கு தான் போகிறோம். இதுக்கப்புறம் 18/4/2025 வெள்ளிக்கிழமை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்டனிப்பட்டியில் jallikattu சொல்லியிருக்காங்க. போன வருஷமே இந்த ஜல்லிக்கட்டுக்கு போயிருந்தோம். இந்த வருஷமும் கண்டிப்பாக அந்த ஊர் ஜல்லிக்கட்டுக்கு போகிறதா தான் முடிவு பண்ணியிருக்கோம். சூழ்நிலை சரியாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் லாங் அதிக தூரங்கிறதுனால யோசனை பண்ணணும். ஏன்னா தொடர்ச்சியாக வேடிக்கை இருக்கிறதுனால போக முடியுதா என்னங்கிறது தெரியல. நெருக்க வீட்டில் நான் கண்டிப்பாக தகவல் சொல்கிறேன். இதுக்கப்புறம் 19/4/2025 சனிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இடங்களில் jallikattu சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து கீழக்கரை நம்ம மதுரை ஸ்டேடியம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்துட்டு நம்ம வக்கீல் திருப்பதி அண்ணன் வந்துட்டு காரு பைக்கு அதெல்லாம் போட்டு சிறப்பாக jallikattu நடத்துறதா சொல்லி தகவல் கிடச்சிருக்குது. இது மட்டும் இல்லாமல் திருச்சியில் வந்துட்டு குறிச்சியிலையும் jallikattu சொல்லியிருந்தாங்க. இன்னும் வந்துட்டு அஃபிஷியல் அறிவிப்பு நோட்டீஸ் எல்லாம் வந்துருச்சு. பட் ஆனால் வந்துட்டு தேதி மாறுமா என்னங்கிற தகவல் இன்னும் தெரியல. அதே தேதியில் நடந்தால் நல்லாயிருக்கும், இல்லை தேதி மாறுதா இல்லை என்னங்கிற தகவல் கிடைக்கும் பட்சத்தில், நமக்கு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அது தனியாக கூட ஒரு இன்ஃபர்மேஷன் தகவலாக கொடுத்துருவோம், இன்ஃபர்மேஷன் வீடியோவாக கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் 20/4/2025 இன்றைக்கி மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3 இடங்களில் jallikattu நடக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியில், ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் நடுவங்கூர் jallikattu. இது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாபெரும் பரிசு வேடிக்கை நடக்கக்கூடிய அரசரடிப்பட்டி நாள் ரோட்டில் பிரம்மாண்டமான ஒரு jallikattu இருக்குது. ஒரே நாளில் 3 இடங்களில் jallikattu. இதுக்கப்புறம் 21, 22 இந்த 2 நாளுமே ஃப்ரீ தான், எந்த ஊர்லேயும் jallikattu இல்லை. ஒருவேளை இனிமேலும் காலங்களில் இருந்தது அப்படின்னா தகவலாக கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் 23/4/2025 அன்னைக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3 இடங்களில் jallikattu நடக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் இருக்கக்கூடிய கொன்னையம்பட்டி jallikattu. அதே நாளில் விருதுநகர் மாவட்டம் செம்பொன் நெறிஞ்சிலையும் jallikattu. அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் மாவட்டம் ராமநாதபுரத்துலேயும் வந்துட்டு jallikattu சொல்லியிருக்காங்க. நம்ம ராமநாதபுரம் ஜல்லிக்கட்டுக்கு தான் போகிறோம், தஞ்சாவூருக்கு தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொன்னையம்பட்டி jallikattu நம்ம நண்பர்கள் அனுப்பலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் 24/4/2025 திருச்சி மாவட்டம் தச்சங்குறிச்சியில் jallikattu சொல்லியிருக்காங்க. நம்ம தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டுக்கு தான் போகிறோம். ஒரே நாள் அந்த ஒரு வேடிக்கை மட்டும்தான் இருக்குது. இதுக்கப்புறம் 25/4/2025 இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 2 இடங்களில் jallikattu இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் சில்லக்குடி jallikattu, அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டம் நம்ம விராலிமலையில் நடக்கக்கூடிய மெய்க்கண்ணுடையாள் jallikattu. வருஷம் வருஷம் எங்கே என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி மெய்க்கண்ணுடைய jallikattu பல போராட்டங்களுக்கு அப்புறமும் நான் அட்டன் பண்ணிவிடுவேன். இந்த வருஷம் முடியுமா என்னங்கிறது தெரில, பார்ப்போம். ஏன்னா சில்லக்குடி இருக்குல்ல, 2 ஊருக்குமே போகிறது மாதிரி பிளான். நம்ம ஆட்கள், நம்ம நண்பர்கள் உதவி செய்ய ஃபோட்டோகிராஃபர்ஸ், வீடியோகிராஃபர்ஸ் நம்ம நண்பர்கள் வரும்பொழுது நம்ம மெய்க்கனுடைய அவங்கள அனுப்பிட்டு சில்லக்குடி ரொம்ப தூரமாக இருக்கக்கூடிய அந்த ஊருக்கு நம்ம போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் 26ஆம் தேதி கிட்டத்தட்ட 3 இடங்களில் jallikattu. ஒன்று வந்துட்டு மதுரை மாவட்டம் கீழக்கரை நம்ம ஸ்டேடியத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜிஆர் கார்த்தியனை சார்பாக வந்துட்டு வேடிக்கை நடத்துகிறாங்க. ஸ்டேடியத்துக்கு தான் போகலான்ட்டு பிளான். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் அல்லித்துறையில் jallikattu. அது மட்டும் இல்லாமல் சேலம் மாவட்டத்தில் உளிபுரத்துலேயும் jallikattu சொல்லியிருக்காங்க. ஒரே நாளில் 3 jallikattu. இதுக்கப்புறம் 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி மாவட்டம் சாத்தப்பாடியில் jallikattu சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர்லேயும் jallikattu நடக்க போகுது, 27ஆம் தேதி தான் jallikattu நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் பார்த்தேன். பார்ப்போம் நடக்குதா என்னங்கிறது தெரியல. நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இன்னொரு அறிவிப்பு கொடுத்துருவோம். ஏன்னா நமக்கு கோயம்புத்தூர் சைடில் எந்த ரெஸ்பான்ஸும் நமக்கெல்லாம் நம்ம மாதிரி வீடியோகிராஃபர்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம கண்டிப்பாக நடந்தாலும் போக போகிறதில்ல. தகவல் கிடைக்கும் பட்சத்தில் என்ன நடக்குது, எப்போ நடக்குது அப்படிங்கிற தகவல் தெரியும் பட்சத்தில் நான் அதை கொடுக்குறேன். யாரும் வந்துட்டு எனக்கு அங்கே எப்போ டோக்கன், எப்போ டோக்கன் தர்றாங்க, புடியக்காரங்களுக்கு எப்போ டோக்கன் தர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயம்புத்தூர் ஜல்லிக்கட்டுக்கு எனக்கு கூப்பிட்டு கேட்டுறாதீங்க. ஏன்னா அந்த jallikattu நமக்கு என்னமோ விளங்க மாட்டேங்குது, போகிறதுக்கே செட் ஆக மாட்டேங்குது, அங்கே போனாலும் ரெஸ்பான்ஸும் சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம போகிறதே வெறுத்தாச்சு. சரி ரைட்டுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 28, 29 இந்த 2 நாள் லீவு. 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர் மாவட்டம் நம்ம விஸ்வக்குடி jallikattu ரொம்ப சிறப்பான jallikattu. நம்ம இந்த வருஷம் இதுக்கப்புறம் எந்த ஊர் jallikattu அங்கே வந்தாலும் சரி, அந்த தேதியில் வந்தாலும் சரி, நம்ம விஸ்வக்குடி ஜல்லிக்கட்டுக்கு தான் போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம் 30ஆம் தேதி. இப்போ சொன்னது 31 ஊர் jallikattu வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் மட்டும் நடக்கக்கூடிய சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் மே மாதத்துலேயும் ஒரு சில இடங்களில் வேடிக்கை நடக்க சொல்லியிருக்காங்க. அது அப்புறமா அடுத்த வீடியோவில் போட்டுடுறேன். ஓகே, நன்றி நண்பர்களே.